கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். மேலும் இது தொடர்பாக மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த் உள்ளிட்ட தவெக நிர்வாகிகள் மீது சிபிஐ அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் எதிர்க்கட்சிகள் சார்பில் ஆளும் திமுக அரசின் நிர்வாகத்தை குற்றம் சுமத்தியிருந்தனர். இன்னும் ஒரு சிலர் நேரடியாக அமைச்சர் senthilbalaji பெயரை குறிப்பிடவில்லை என்றாலும் அவரை விசாரணை செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிட்டனர். இந்நிலையில் வேலுச்சாமிபுரத்தில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த இடத்தை C B I S P Praveenkumar, A S P Mukeshkumar உள்ளிட்ட பனிரண்டு பேர் கொண்ட குழுவினர் நேற்று முன்தினம் ஆய்வு செய்தனர். மேலும் சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சிகளிடமும் விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து இரண்டாவது நாளாக நேற்று காலை வேலுச்சாமிபுரத்தில் சிபிஐ அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். நெரிசல் ஏற்பட்ட இடம் மற்றும் அருகே உள்ள இடங்களை நவீன த்ரீ டி லேசர் ஸ்கேனர் கருவி மூலம் சிபிஐ அதிகாரிகள் ஆறு மணி நேரம் அளவீடு செய்தனர். விசாரணையில் முக்கிய பங்கு வகிக்கும் இந்த த்ரீ டி ஸ்கேனிங் நெரிசல் எங்கே அதிகமானது, மக்கள் எந்த திசையில் நகர்ந்தனர், எவ்வாறு தடைகள் உருவானது போன்ற அனைத்து கூடுதல் தகவல்களையும் நுணுக்கமாக கண்காணிக்கும். மேலும் நுழைவு வாயிலில் வெளியேறும் பாதை, இருபுற சுவர்கள், கூடார தூண்கள் உள்ளிட்ட கட்டமைப்புகள் மக்கள் நெரிசலை எவ்வாறு பாதித்தன என்பதை புரிந்து கொள்ள அதிகாரிகள் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றனர். விபத்து விசாரணை துறையில் புரட்சியை ஏற்படுத்திய கருவிகளில் ஒன்று த்ரீ டி லேசர் ஸ்கேனர் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த கருவி சம்பவ இடத்தின் ஒவ்வொரு மில்லிமீட்டர் விவரத்தையும் நேர்மையான அளவீட்டுடன் பதிவு செய்யும் திறன் கொண்டது. ஒரே வினாடியில் லட்சக்கணக்கான லேசர் புள்ளிகளை பரப்பி அந்த இடத்தை முழுமையாக டிஜிட்டல் த்ரீ டி வடிவத்தில் உருவாக்குகிறது. அதன் மூலம் சுவர், தரை, தடைகள் எவை, பாதையின் அகலம், உயரம், மக்கள் எங்கே அதிகமாக மிதிக்கப்பட்டனர், தள்ளுமுள்ளு எங்கே ஆரம்பமானது, கூட்ட நெரிசலின் திசை மாற்றம் என்பன அனைத்தையும் அப்படியே கண்ணுக்கு முன் கொண்டு வரும். நிகழ்வு நடந்த சில நாட்களுக்கு பிறகும் அந்த சூழ்நிலையை முதல் நொடியைப் போல மீண்டும் மீண்டும் ஆய்வு செய்யக்கூடும் வரலாற்று சான்றாக இது அமைகிறது. நீதிமன்ற சான்றாக மிக வலுவான ஆதாரம் இது. மனிதர்கள் கூறும் வாக்குமூலங்கள் வேறுபாடுகள், மறுப்பு, மாற்றம் வர வாய்ப்பு உண்டு. ஆனால் த்ரீ டி லேசர் ஸ்கேன் தரவு என்பது மறுக்க முடியாத உண்மை சான்றாக கருதப்படுகிறது. இதில் எந்த தவறும் மறைப்பும் மாற்றமும் நடக்க முடியாது. நிகழ்வு நடந்த துல்லியமான காரணத்திற்கு இந்த டிஜிட்டல் மாடல் பதில் வழங்கும். நீதிமன்ற விசாரணையில் இத்தகைய தொழில்நுட்ப ஆதாரங்கள் தீர்ப்பை மிக தெளிவாக நிர்ணயிக்க உதவி செய்கின்றன என நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். மொத்தத்தில் சிபிஐ விசாரணைக்கு பிறகு உண்மையான விபத்திற்கு காரணம் யார், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த தமிழர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.